தோங்கவே
நீதிமுறை நாட்டில் நிலை தோங்கவே நீ அருளே புரிவாய் பெருமானே. ஆதி அந்தமில்லா அருள் ஜோதி ஆண்டவனே எமையே ஆளுதயாநிதியே, ஆண்டவனே எமையே ஆளுதயாநிதியே, ஆதி அந்தமில்லா அருள் ஜோதியே.
ஆதி அண்டம் எல்லாம் அருள்ஜோதியே ஆண்டவனீங்கள் அருளியே. ஆதி அண்டம் எல்லாம் அருள் ஜோதியே.
வேதங்கள் காணாத மலபாதமே அம்மா அம்மா,
வேதங்கள் காணாத மலர்வாதமே அம்மா.
வேதங்கள் காணாத மலபாதமே நீ அருளே புரிவாய் பெருமானே. அம்மையே அப்பனே உண்மையில் உருவமே, அம்மையே அப்பனே உண்மையில் உருவமே, அம்மையே அப்பனே உண்மையே உருவமே, அம்மையே அப்பனே உண்மையே உருவமே.
அம்மையே அப்பனே உண்மையில் உருவமே.
ஆதி அந்த அருள் ஜோதி ஆண்டவனே எமையே ஆளுதயாநிதியே, ஆண்டவனே எமையே ஆளுதயாநிதியே, ஆதி அந்த அருள் ஜோதியே. வணக்கம். மானாட மயிலாட மங்கை சிவகாமியாட முக்கண்ணன் பிள்ளை நடனமாட அதை பார்ப்பதற்கன்று முப்பத்தி முக்கோடி தேவர்களாம் என்று அமர்ந்து பார்த்தார்களாம்.
ஆஹா ஆமா.
அதே போல இந்த சருகவல்லிப்பட்டியிலே இன்றைய தினம் அமர்ந்திருந்து இந்நாடகத்தை கண்டுகளிக்க காத்திருக்கின்ற அனைத்து நல்லவர்கள் அனைவருக்குமே நான் தெலுங்காபுரி சீமையில் மன்னனாக விளங்கி வரும் கோட்டை பெருமாள் பணிவான வணக்கம், வணக்கம், வந்தனம் பல.
ஆ ஆமா. ஆமா ஆ ஆ கூப்பிட்டு
மஞ்சளிலே நீராடி குங்குமத்தால் பொட்டியிட்டு பூவான காரியம்மா தாயணி அருளாடி வந்திடமா, உடுக்க பம்ப முரசொலிக்க உரிமை மேளம் தான் ஒலிக்க
ஆமாமா. ஓஹோ. ஆமாமா.
சித்தாங்கு அணைகட்டி தாயணி சீரி இடமா, மேல் மலையனூரில் கோவில் கொண்டு எங்கள் அங்காள ஈஸ்வரியே ஆத்தாலே அழைக்கின்றேன். ஆடி எங்கே வந்திடமா, நீ வந்திடமா. மலையனூர் எங்காலியே மாகாளி திருசூலியே குறி சொல்ல வந்திடமா, எங்க குலங்காக்கும் தெய்வம் அம்மா அம்மா.
ஏஹே!
மலையனூர் எங்காலியே மாகாளி திருசூலியே.
ஏய்! மலையனூர் அங்காளியே, மங்காளி திரிசுலியே, ஒரு குருவெல்ல மாடியம்மா, எங்கள் குலம் காக்கும் தெய்வம் அம்மா, அம்மா ஐநூறு அங்காளியே.
மாமா எங்க அம்மா ஓயம்மா சித்தாங்கு ஆடை கட்டி சிக்கரக மீதேறி,
சித்தாக்கை ஆடை கட்டி அந்த சித்திரகமையிலே.
சித்தாங்கு ஆடை கட்டி ஐயா சிக்கரக மீதேறி தேரோடு வீதியிலே ஐயா நீ ஏறி வந்திடமா. சுந்தரிய சுந்தரியே அங்காள ஈஸ்வரியே ஆடிவரும் தேரினிலே ஐயா அழகாக வருபவளே அம்மம்மா.
ஆமாமா, ஏமா மலையனூர் அங்காளியே, தாயே மங்காளி திரிசுலியே, ஒரு திருச்சொல்ல மாடியம்மா, எங்கள் குலம் காக்கும் தெய்வம் அம்மா, அம்மா ஐநூறு அங்காளியே.
ஆலய வாசலிலே அலங்கார தோரணங்கள், ஆத்தாவுன் கோவிலிலே அபிஷேக பூஜைகளா.
ஓஹோ,
நீ ஆடி வரும் தேரினிலே நீ அசைந்து வரும் தெய்வம் அம்மா. ஆயிரம் கண்கள் கொண்டே எங்கள் அங்காள ஈஸ்வரியே.
ஓஹோ, ஏய்,
திருவிளக்கு வழியினிலே திருவாக்கு சொல்லிடமா,
திருவிளக்கு ஒளியிலேயே ஒரு திருவாக்கு சொல்லிடம்மா.
மாவிளக்கு வழியினிலே மக்கள் கூட தீர்த்திடமா. அம்மம்மா மாங்கல்ய காப்பவளே அந்த மக்களை காத்திடமா.
ஆமாமா, ஏமா
மலையனூர் அங்காளியே ஐயா அருளாடி வந்திடமா. அம்மம்மா மலையனூர் அங்காளியே ஐயா மாகாளி திருசூலியே குறி சொல்ல வந்திடமா, எங்க குலங்காக்கும் தெய்வம் அம்மா.
ஐநூறு அங்காளியே,
அம்மம்மா மலையனூர் அங்காளியே ஐயா மாகாளி திருசூலியே. இந்த கோட்டை பெருமாள் யாரு? இந்த ஏழு சக்தி கரகம் எதுக்கு வச்சிருக்காங்க?
எதுக்கு?
இந்த மகமாயி நாடகம் எதுக்கு வச்சிருக்காங்க? அதோட வரலாறு என்ன?
ஆமா
ஏன்னா நிறைய பேர் தெரிஞ்சிருக்கலாம், நிறைய நாடகம் பார்த்துருக்கலாம்.
ஆமா,
இருந்தாலும் ஏதோ எங்களுக்கு தெரிந்த கதைப்படி நாங்கள்
இங்கேயே எல்லாம் நாடக கலைஞர்கள்.
அதைத்தான் சொல்றேன்.
சொல்லித்தானே ஆகணும்.
இருந்தாலும் எங்களுக்கு சொல்லிக் கொடுத்த முறைப்படி இந்த கோட்டை பெருமாள் கோனார் முன்னால கதை அதுதான்.
ஆமா ஆமா
கோனார் சொன்னால் ஜாதியை பற்றி வரும். அதனால கோட்டை பெருமாள் மட்டும் சொல்லுவேன் நான்.
ஆமா ஆமா ஆமா.
என்னை பொறுத்தவரை கோட்டை பெருமாள் எதற்காக கோட்டை கருப்பை எப்படி ஏழு பெண்கள் பிறந்தனர் பிறந்தார்கள், அந்த ஏழு குழந்தை எப்படி வெளியூருக்கு போனாங்க, ஏழு ஊரில் போய் எப்படி அருள்பாலிச்சாங்க, ஏழு ஊர்ல அருள்பாலிச்ச தெய்வம் எப்படி ஒன்று சேர்ந்தாங்க, அப்படி எப்படி ஒன்று சேர்ந்து பெரிய கருப்பு சின்ன கருப்பு துணை கொண்டு அந்த மைசாசுரன் என்ற அரக்கனை எப்படி வதம் செஞ்சாங்க, இதுதான் நாடகத்தோட கரு.
ஆ ஆ ஆமா சென்றாங்க, ஒன்று சேர்ந்தாங்க. ஆ ஆமாம் ஆமாம். கருது கருத்து.
அந்த ஏழு குழந்தை தகப்பேன் இந்த கோட்டை பெருமாள் எப்படி பிறந்தான், இந்த ஏழு குழந்தை எப்படி பிறந்துச்சு, அது எப்படி நம்மளா தவம் இருந்தேன், எல்லாம் மந்திரி வர்றப்ப சொல்லுவேன்.
ஆஹா. ஆ ஆமா ஆமா சொல்லுவேன்.
அதனால நான் சின்ன சின்ன குழந்தையாக இருக்கும் பொழுது குருகுலம் சென்று கல்விகளை முறையாக கற்று தேர்ந்தேன்.
ஆ
அது மட்டுமல்லாமல் அரசுக்குரிய அனைத்து போர் பயிற்சியெல்லாம் கற்றுக் கொடுத்தார்கள்.
ஆ
நானும் கவனமாக கற்றுத் தேர்ந்தேன். எனக்கோ வாலிப வயது வந்தது.
ஆ
வாலிப வயது என்ன தெரியுமா? கல்யாண வயசு.
ஓஹோ.
கல்யாண வயசு வந்த உடனே கோட்டை கருப்பாயி என்ற எண்களை எனக்கு பேரை பாருங்க, கோட்டை கருப்பாயி பேர் வச்சிருக்காங்க.
ஆ ஆமா. கோட்டை கருப்பாய். ஆமா.
அப்படிப்பட்ட ஒரு அழகான பெண்ணை எனக்கு மனமுடித்து வைத்தார்கள்.
ஆஹா. சரி.
மனமுடித்த நாள் முதல் உங்களை போல நானும் சந்த இல்லறமே நல்லறம் கருதி சந்தோஷமாக வாழ்ந்து வந்தேன்.
ஆ ஓஹோ.
அந்த சந்தோஷத்திலேயே இடி விழுந்து போச்சு.
சரி. எப்படி?
எப்படின்னு கேட்பீங்க, என் தந்தையாருக்கு வயதாகிவிட்ட காரணத்தினால் இந்த இளமையான காலத்தில் துள்ளி திரண்ட காலம் போய் அன்று முதல் இந்த தெலுங்காபுரி சபைக்கு மன்னனாக மணிமுடி ஏற்றி வைத்தார்கள்.
ஆ ஆ சரி.
மணிமுடி ஏற்ற நாள் முதல் மக்கள் நிலைமை கண்ணில் கருதி சீரும் சிறப்புமாக கண்ணும் கருத்துமாக நல்லாட்சி புரிந்து வருகின்றேன்.
ஆ ஓஹோ. ஆ சரி.
நாட்டு மக்களுக்கு ஒரு குறை என்றால் அது எனக்கு ஏற்பட்டதாகவே எண்ணி மிக கவனமுடன் ஆட்சி புரிந்து வருகின்றேன்.
ஆ ஆமாம் ஆமாம்மா.
அது மட்டுமல்லாமல் நாம் தீட்டும் திட்டங்கள் நாட்டு மக்கள் சென்றடைந்து அதனால் பல நாட்டு மக்கள் சுகமாக சந்தோஷம் வாழ்கிறார்களா அல்லது துன்பப்பட்டுக் கொண்டிருக்கின்ற ஆராய்ந்து பார்த்து வருவது என்னுடைய அருமை மந்திரி வழக்கம்.
சரி. ஆ ஆஹா.
இன்று நகரசனை சுற்றி பார்த்து வருகின்ற சில மந்திரியார் இன்னும் வரவில்லை.
வரவில்லை.
மந்திரி வருகை எதிர்பார்க்க வேண்டும்.
ஆ ஆ
அதற்கு முன்பதாக அந்த ஹரிகர புத்திரன் ஐயப்பனை வணங்கிவிட்டு என் கதைக்கு செல்கின்றேன்.
ஆஹா.
இருமுடிதான்.